குருவே சரணம். நம்ம முன் பதிவில் தோல்விக்கான விஷயங்களை நம்ம தெளிவாக பார்த்தோம். என்னென்ன காரணங்கள், காரணிகள், இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பதிவை பார்த்துருங்க. அந்த பதிவை பார்த்துட்டிங்கன்னா ஸோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து தவறுகள் நடந்தது, தோல்வி நடந்தது, அதற்கான விஷயங்களை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இப்போது தனிநபருக்கான ஒரு சுய அலசல் கேள்வி, இதுவும் அதே புக்கில் தான் எடுக்கப்பட்ட விஷயங்கள். இதுலேயும் வந்து நான் நான் அந்த புக்கு காமிக்கிறேன். சிந்தித்து பாரு செல்வந்தனாகு. ஸோ இதுவும் வந்து நெப்போலியன் ஹில் எழுதின ஒரு புக்கு. இந்த புக்கு தான் நெப்போலியன் ஹில் எழுதின இந்த புக்கு. ஸோ மிக மிக அருமையான புக்கு. தேவைப்படுறவங்க இந்த புக்கை வாங்கி படிங்க. இந்த புக்கை வந்து ஒரு ஒரு கைடு மாதிரி கூடயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே போனாலுமே வந்து உங்களுடைய ஒரு ஒரு தோழன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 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 புத்தகம் இது. தனிநபருக்கான சுய அலசல் கேள்வி பட்டியல். இது என்னென்னு பார்க்கலாம். இந்த ஆண்டுக்கான இலக்காக நான் நிர்ணயித்ததை அடைந்தேனா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க, அடைஞ்சிங்களா அப்படின்றத எழுதுங்க. உங்கள் வாழ்நாள் லட்சியத்தை ஆண்டுதோறும் குறிப்பிட்ட அளவு அடைவதாக நீங்கள் திரு தீர்மானித்து கொள்ள வேண்டும். இரண்டு, இந்த ஆண்டு நான் வழங்கிய சேவை என்னால் முடிந்த அளவுக்கு தரமானதா அல்லது இன்னும் தரமாக செய்ய வேண்டிய பகுதி அதில் ஏதாவது உண்டா? மூன்றாவது, நான் வழங்கிய சேவையின் எண்ணிக்கை அல்லது அளவு என்னால் முடிந்த உச்சகட்ட அளவுதானா? நான்கு, என்னுடைய நடத்தை இணக்கமாகவும் ஒத்துழைப்பு தரக்கூடியதாகவும் இருந்ததா? காலதாமதம் என்னுடைய திறமையை குறைப்பதற்கு எப்போதாவது அனுமதித்தேனா? அப்படி இருந்தால் எந்த அளவிற்கு? எனது ஆளுமையை நான் சிறப்பாக வளர்த்து கொண்டேனா? ஆம் எனில் எந்தெந்த வழிகளில்? ஏன்னா ஆளுமைன்றது வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் அப்படின்றது வந்து எந்தெந்த வழியிலுன்னு இருக்குது. Lot of ways and means இருக்குது. அதில் எந்த வழியில் நீங்கள் வள வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். செவன்த், எடுத்துக்கொண்ட திட்டங்களை முடிக்கும் வரை நான் விடாமுயற்சியோடு இருந்தேனா? எயித்து, தேவைப்பட்ட போது முடிவெடுப்பதில் உடனடியாகவும் உறுதியாகவும் நான் செயல்பட்டேனா? நைன்த்து, ஆறு அடிப்படையான அச்சங்களில் ஏதேனும் ஒன்றை எனது திறமையை பாதிக்கும்படி நடந்து கொண்டேனா? இது தேவைப்படுறவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். ஏன்னா இது எல்லாருக்குமே தேவைப்படுறதில்லை. அடுத்து டென்த்து, அதிகமான எச்சரிக்கையோடு அல்லது போதுமான போதுமான எச்சரிக்கை இல்லாமல் நான் நடந்து கொண்டிருக்கின்றேனா? லெவன்த்து, எனது தொழில் துண துணைவருடன், அதாவது பார்ட்னர், பிஸ்னஸில் இருக்கிற பார்ட்னர்ஸ், தொழில் துணைவருடன் என்னுடைய உறவு இனிமையாக இருந்ததா அல்லது கசப்பாக இருந்ததா? கசப்பாக இருந்திருப்பின் அதற்கு முழு முழுமையாக நான் தான் காரணமா அல்லது ஓரளவா? செயலில் மன ஒருமைப்பாடு இல்லாமல் எனது ஆற்றல்கள் சிதறவிட்டேனா? இது வந்து டுவெல்த்து கொஸ்டின். அடுத்து அடுத்து தேர்ட்டீன்த், எல்லா விஷயங்களிலும் சிறந்த மனதோடும் சகிப்புத்தன்மையோடும் நான் நடந்து கொண்டேனா?
ஃபோர்டீன்த், சேவை செய்வதில் கடந்த ஆண்டில் நான் எந்த வகையில் முன்னேறி இருக்கிறேன்? இது வந்து ஃபோர்டீன்த். ஃபிஃப்டீன்த், எந்த பழக்கத்திலாவது நான் அளவுக்கு மீறி நடந்து கொண்டேனா? சிக்ஸ்டீன்த், தனியாகவோ நாலு பேருடன் இருக்கும்போதோ நான் அகம்பாவத்துடன் நடந்து கொண்டேனா? செவன்டீன்த், என் பார்ட்னர்ஸ், துணைவர்கள், பார்ட்னர்ஸ் இங்கே துணைவர்கள்னு வரும், என் துணைவர்கள் எனக்கு மரியாதை வழங்கும் வகையில் நான் நடந்து கொண்டேனா? எனது முடிவுகள் சிந்தித்து எடுக்கப்பட்டவையா அல்லது பிறருடைய கருத்தின் அடிப்படையில் அல்லது ஊக்கத்தின் பேரில் எடி எடுக்கப்பட்டவையா? நைன்டீன்த், என்னுடைய நேரம், செலவுகள், வருமானம் ஆகியவற்றை முறையாக பட்ஜெட் செய்தேனா? அதில் ஊதாரித்தனம் இல்லாமல் இருந்தேனா? டுவெண்ட்டியத், லாபம் தராத விஷயங்களுக்கு எவ்வளவு நேரம் நான் செலவழித்தேன்? அதை வேறு நல்ல செயல்களுக்கு செலவழித்திருக்க முடியுமா? டுவெண்ட்டி ஒன், எனது நேரத்தையும் பழக்கத்தையும் எந்த மாதிரி மாற்றிக்கொண்டால் அந்த அந்த அடுத்த ஆண்டு இன்னும் திறமையாக நான் பணியாற்ற முடியும்? டுவெண்ட்டி செகண்ட், என் மனசாட்சிக்கு விரோதமாக எப்பொழுதாவது நடந்து கொண்டேனா? டுவெண்ட்டி தேர்ட், நான் வாங்கிய சம்பளத்தை விட அதிக அளவு அல்லது உயர்வான சேவையை செய்திருக்கிறேனா? டுவெண்ட்டி ஃபோர்த், யாருக்காவது நான் பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறேனா நடந்து கொண்டிருக்கிறேனா எந்த வகையில் அப்படின்னா எந்த வகையில்? டுவெண்ட்டி ஃபிஃப்த், என்னுடைய சேவையை நானே விலைக்கு வாங்கும்படி இருந்திருந்தால் எனக்கு திருப்தியான சேவையாக இருந்திருக்குமா? அதாவது நான் எனக்கே நான் நான் என் சர்வீசஸை நானே வாங்கியிருந்தால் நானே திருப்தி அடைஞ்சிருந்திருப்பேனா, செல்ஃப் சாட்டிஸ்ஃபை ஆயிருந்திருப்பேனா நான் கொடுக்குற விஷயத்த அப்படின்னு செக் பண்ணணும். அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ்த், நான் சரியான எனக்கு பொருத்தமான வேலையில் தான் இருக்கிறேனா? இல்லை என்றால் அதற்கு காரணம் என்ன? அடுத்தது, என்னிடம் சேவையை வாங்கியவர்கள் திருப்தியாக வெற்றியின் அடிப்படை கோட்பாடுகளில் சாரி டுவெண்ட்டி சிக்ஸ்த், நான் சரியான எனக்கு பொருத்தமான வேலையில் தான் இருக்கிறேனா? இல்லை என்றால் அதற்கு காரணம் என்ன? டுவெண்ட்டி சிக்ஸ்த். டுவெண்ட்டி செவன்த்து, என்னிடம் சேவையை வாங்கியவர்கள் திருப்தியாக இருக்கிறார் இருக்கிறார்களா? இல்லை என்றால் என்ன காரணம்? டுவெண்ட்டி எயித்து, வெற்றியின் அடிப்படை கோட்பாட்டு கோட்பாடுகளில் எனக்கான மதிப்பீடு எவ்வளவு? இந்த மதிப்பீட்டை நேர்மையாகவும் சாரி நேர்மையாகவே கணக்கிட்டு அதை துணிச்சல் உள்ள ஒருவர் மூலம் பரிசோதித்து கொள்ளுங்கள். ஸோ இந்த இருபத்தெட்டுமே வந்து மொத்தம் இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த இருபத்தெட்டு கேள்வியை முதல்ல உங்களுக்கு கேளுங்க. நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா அந்த தோற்று போன விஷயத்தை எடுங்க. எந்தெந்த நான் சொன்ன காரணிகள்லேருந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க. உங்களுக்குள்ள இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா தென் நீங்கள் எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஒன் டு டென்னில் நீங்கள் மார்க் கொடுங்க. யாரெல்லாம் அப்படி மார்க் கொடுக்குறீங்களோ, ஸோ உங்களுக்கு வந்து ஒன் வந்து கம்மி, டென் வந்து அதிகம்னா ரேட்டிங் போடுங்க. தென் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்தெந்த இடத்துலலாம் நான் கம்மி பண்ணுறேன். ஏன் எங்கள் சேவை சேவைன்னு வரணும்? சேவைன்னா என்ன? சர்வீஸ். நீங்கள் பண்ணுற விஷயத்த ஒரு ஒரு மூணாக பிரிச்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம எப்படி பார்ப்போம்னா, எனக்கு வந்து எவ்வளோ சம்பளம் வருதுன்னா எனக்கு எவ்வளோ சம்பளம் வருது, எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படி தான் யோசிப்பேனே தவிர இன்புட் என்ன, அங்கே இருக்கிற ப்ராசஸ் என்ன. இன்புட்ன்றது என்ன? எனக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அப்புறம் ப்ராசஸ்னா என்ன, நான் நான் அதை வந்து எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு சம்பளம் வரும் இல்லையா? ஸோ நான் இது ரெண்டுமே கரெக்டாக பண்ணுறேன்னா, எனக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டோன்னா நான் அதுக்கு தகுதியானவனா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அதுக்கான ப்ராசஸை ஒழுங்காக எடுத்துகிட்டு போக முடியும். இந்த இரண்டு விஷயங்கள் ஒழுங்காக இருந்தால், இன்புட் அண்ட் ப்ராசஸ் ஒழுங்காக இருந்தாலே அவுட்புட் கரெக்டாக தான் வரும். ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அவுட்புட்டில் தப்பு இருக்குன்னா அப்போ இன்புட்லேயும் ப்ராசஸ்லையும் ஏதோ ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வாங்கிய வேலையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண இல்லை எக்ஸிக்யூட் செய்யப்பட்ட அந்த விஷயங்கள் தப்பாகவே முடியும். ஸோ அவுட்புட்டை எப்பவுமே பார்க்காதீங்க. பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ணர் சொன்ன மாதிரி தான், பலனை எதிர்பார்க்காது, நீ உன் வேலையை செஞ்சுட்டே இரு, உனக்கு வர வேண்டியது வந்துகிட்டே இருக்கும். அதே போல் தான் உங்கள் வேலையிலையும் எனக்கு இவ்வளோ அவ்வளோ அப்படின்றது இல்லாமல் நீங்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு அது மாதிரி நீங்கள் பண்ணுறதை பண்ணிகிட்டே இருங்க. இந்த வருஷம் இத்தனை பேருக்கு நான் வந்து இத்தனை பேரோட வாழ்க்கையை நான் வந்து மாற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை மேம்பட்டு விடும். இதுதான் வந்து யூனிவர்ஸோட ஒரு லா. ஸோ மீண்டும் நாம் ஒரு அடுத்த ஒரு நல்ல ஒரு சந்திப்பில் நல்ல ஒரு தலைப்பில் நாம் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.